அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, இன்றைய வகுப்பில் சுன்னத்தான வழிமுறைப்படி, மார்க்கம் சொல்லக்கூடிய வழிமுறைப்படி எப்படி தலாக் சொல்வது, இதில் பிதஅத்தான வழிமுறை, தலாக் சொல்வதில் தவறான வழிமுறை என்ன, மேலும் தலாக்குடைய சில வகைகள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். மார்க்கம் சொல்லக்கூடிய வழிமுறைப்படி தலாக் சொன்னால் அதை அத்தலாக்கு சுன்னி என்று சொல்வார்கள். மார்க்கம் சொல்லக்கூடிய வழிமுறைக்கு மாறாக தலாக் சொன்னால், தவறாக சொன்னால் அதை அத்தலாக்குல் பித்இ, பிதஅத்தான தலாக் என்று சொல்வார்கள். சுன்னத்தான தலாக், பிதஅத்தான தலாக். சுன்னத்தான தலாக் என்று சொன்னால் என்ன? முதலாவதாக, பெண் சுத்தமாக இருக்கும் பொழுது தலாக் சொல்ல வேண்டும். மாதவிடாயில் இருக்கும் பொழுது தலாக் சொல்லக்கூடாது. சுத்தமாக இருக்கும் பொழுது தலாக் சொல்ல வேண்டும். இது முதலாவது விஷயம். அந்த அடிப்படையில் மாதவிடாய் நாட்களில் தலாக் சொல்வது, இரத்தப்போக்கு இருக்கும் பொழுது தலாக் சொல்வது, இது என்னது? பிதஅத்தான தலாக். நபி அவர்கள் இந்த வழிமுறையை சொல்லித்தரவில்லை. எனவே சுத்தமாக இருக்கும் பொழுது தலாக் சொல்ல வேண்டும். மாதவிடாய் நாட்களில் இரத்தப்போக்கு இருக்கும் பொழுது தலாக் சொல்லக்கூடாது. இது முதலாவது விஷயம். எனவேதான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சட்டம் தெரியாத காரணத்தினால் மாதவிடாய் நாட்களில் தன்னுடைய மனைவிக்கு தலாக் சொல்லிவிட்டார்கள். இந்த செய்தி நபி அவர்களுக்கு தெரிந்த பொழுது இப்னு உமருக்கு சொல்லுங்கள், தன்னுடைய தலாக் சொன்ன பிறகு மனைவியை மீள வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அதாவது திரும்பி சேர வேண்டும், ருஜு செய்வது என்று சொல்வார்கள். தலாக் சொன்ன பிறகு முதல் தலாக், இரண்டாவது தலாக்கு பிறகு மீண்டும் சேருவதற்கு அனுமதி உண்டு. எந்த ஒரு தடையும் இல்லாமல் அப்படியே சேர்ந்து வாழலாம், எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. அதை ருஜு செய்வது என்று சொல்வார்கள். தலாக் சொன்ன பிறகு மீள்வது. இப்படி மீண்டும் சேர்ந்து வாழும்படி சொல்லுங்கள், அந்த மனைவியை விட வேண்டும் என்கிற அந்த முடிவிலே இப்னு உமர் உறுதியாக இருந்தால் அடுத்தவர் தலாக் கொடுக்கட்டும் என்று நபி அவர்கள் வழிமுறை சொல்லி தந்தார்கள். இப்படி ஹைதுடைய நாட்களிலே, இரத்தப்போக்கூடிய நாட்களில் தலாக் சொல்வது பிதஅத்தான ஒரு வழிமுறை. எனவே சுத்தமாக இருக்கும்பொழுது தலாக் சொல்ல வேண்டும். இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன?
சுத்தம் அடைந்த பிறகும் குளிப்பதற்கு முன்னால் தலாக் சொல்வது தவறு. மாறாக ஒரு பெண் மனைவி இரத்தப்போக்கிலிருந்து சுத்தம் அடைந்த பின்பு குளித்த பிறகுதான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு ஹஸ்பண்ட், ஒரு கணவர் தலாக் கூற வேண்டும். குளிப்பதற்கு முன்னால் தலாக் சொல்வது கூடாது. இதை குறித்தும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன் தொடர்பாக வரக்கூடிய அதே செய்தியில் இந்த செய்தியும் வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலாக் எப்படி கொடுக்க வேண்டும் என்கிற வழிமுறையை சொல்லும் பொழுது நபி அவர்கள் இந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார்கள். பெண் சுத்தமடைந்த, மனைவி சுத்தமடைந்த பின்பு குளித்து விட்ட பிறகு இவர் தலாக் சொல்லட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறை சொல்லி தந்தார். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்ன? சுத்தமடைந்த பின்பு மாதவிடாயிலிருந்து இரத்தப்போக்கிலிருந்து சுத்தமடைந்து விட்டார்கள், குளித்து விட்டார்கள். அடுத்து ஒன்று சேருவதற்கு முன்னால், அதாவது உடல் உறவு கொள்வதற்கு முன்னால் தலாக் சொல்ல வேண்டும். உடல் உறவு கொள்ளாமல் தலாக் சொல்ல வேண்டும். இல்லறத்தில் ஈடுபடாமல் தலாக் சொல்ல வேண்டும். என்ன செய்யக்கூடாது? சுத்தமாக இருக்கும் நேரத்திலே உடல் உறவு கொண்ட நிலையில், இல்லறத்தில் ஈடுபட்ட நிலையில் தலாக் சொல்வது கூடாது. இதுவும் பிதஅத். சுன்னத்தான வழிமுறை என்ன? சுத்தமாக இருக்கும் பொழுது, அதுவும் இல்லறத்தில் ஈடுபடாத நிலையில் தலாக் சொல்ல வேண்டும். சுத்தமான நிலையில் இல்லறத்தில் ஈடுபட்டிருக்கிறோம் என்று சொன்னால் நினைச்சக்கூடாது. அந்த சுத்தமான நாட்களிலே காலத்திலே தலாக் சொல்வது கூடாது. மாறாக காத்திருக்க வேண்டும், எதிர்பார்க்க வேண்டும். எதுவரை? மாதவிடாய் ஏற்பட்டு சுத்தமடையும் வரை எதிர்பார்க்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். தலாக் சொல்லக்கூடாது உடலுறவு கொண்ட நிலையில், இல்லறத்தில் ஈடுபட்ட நிலையில். எனவே இந்த விஷயத்தில் மாறு செய்தாலும் அது பிதஅத்தான தலாக்காக கருதப்படும். சரி, அடுத்ததாக சுன்னத்தான தலாக் என்று சொல்லும் பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன? ஒரு முறை ஒரே ஒரு தலாக் தான் சொல்ல வேண்டும். ஒரு முறை ஒரே ஒரு தலாக். ஒரு பெண்ணுக்காக, ஒரு கணவனுக்காக ஒரு கணவன் என்ன செய்யலாம்? 3 முறை தலாக் சொல்லலாம். பிரிந்து செல்வதற்கு 3 முறை தான் கடைசி. 3 முறை சொன்னால் பிரிந்து விடுவார்கள். எனவே அந்த 3 தலாக்கை ஒரே நேரத்தில் தலாக் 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 என்று முத்தலாக் என்று சொல்வார்களே, அப்படி ஒரே நேரத்தில் சொல்லிவிடாமல் மாறாக ஒரு நேரத்தில் ஒரே ஒரு தலாக்கை தான் சொல்ல வேண்டும். நான் உனக்கு தலாக் தருகிறேன் என்று ஒரே ஒரு முறை. ஒரு முறை சொன்ன பிறகு என்ன செய்வது? எதிர்பார்க்க வேண்டும். எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் வெயிட்டிங் பீரியட் என்று சொல்வார்கள். அதை குர்ஆன் ஹதீஸிலே இத்தா என்று அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதரும் குறிப்பிடுகிறார்கள். இத்தா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஃபதல்லிகூஹுன்ன லிஇத்ததிஹின்ன, தன் மனைவிமார்களுக்கு இத்தாவின் அடிப்படையில் என்ன செய்யுங்கள், தலாக்கை கொடுங்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சட்டத்தை சொல்கிறான். ஒரு தலாக் சொன்ன பிறகு இத்தா உண்டு, எதிர்பார்க்கக்கூடிய காத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு. எதிர்பார்த்து பிறகுதான் என்ன செய்ய வேண்டும், இரண்டாவது தலாக் சொல்ல வேண்டும். இரண்டாவது தலாக்கு பிறகும் அதே இத்தா தான், காத்திருக்க வேண்டிய காலகட்டம். அதற்கு பிறகுதான் மூன்றாவது தலாக். சரி, இந்த இத்தா என்ன என்று கேட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வல் முத்தல்லகாத்து யதரப்பஸ்ன பிஅன்ஃபுசிஹின்ன ஸலாசத குரூ. தலாக் விடப்பட்ட பெண்கள் என்ன செய்ய வேண்டும், 3 மாதவிடாய் காத்திருக்க வேண்டும். எனவே 3 மாதவிடாய் காத்திருப்பதுதான் அவர்களுடைய இத்தா. எனவே அந்த அடிப்படையில் ஒரு தலாக், அடுத்து 3 மாதவிடாய். 3 மாதவிடாய்க்கு பிறகு அவர்கள் சுத்தமடைவார்களே, அப்போது இல்லறத்தில் ஈடுபடாமல் இரண்டாவது தலாக், மறுபடியும் இத்தா. சுத்தம் அடைந்த பிறகு இல்லறத்தில் ஈடுபடாமல் மூன்றாவது தலாக் சொன்னால் பிரிந்து விடுவார்கள். இப்படி இந்த இத்தாவை தலாக் சொல்லக்கூடிய விஷயத்திலே என்ன செய்ய வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரே நேரத்தில் 3 தலாக் சொல்லிவிட கூடாது. சரி, இதே மாதவிடாய் ஏற்படாத பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு என்ன சட்டம்? மாதவிடாய் ஏற்படாத பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு 3 மாதங்கள், இதுதான் இத்தா. ஒரு தலாக்குக்கு பிறகு 3 மாதங்கள் கேப் விட வேண்டும். சரி, அதே போல் கர்ப்பிணி பெண்ணாக இருந்தால் அவர்களுக்கு இத்தா என்ன? கர்ப்பிணி பெண்ணாக இருந்தால் அவர்களுக்கு இத்தா குழந்தையை பெற்றெடுப்பதுதான். குழந்தையை பெற்றெடுப்பதுதான் அவர்களுக்கு இத்தா. எனவே கர்ப்பமாக இருக்கும் நிலையில் ஒரு கணவர் மார்க்கம் அனுமதித்த காரணங்களின் அடிப்படையில் தலாக் சொல்ல வேண்டும். வேலிட் ரீசன் இல்லாமல் தலாக் சொன்னால் அது அநீதி, அநியாயம். இருந்தாலும் தலாக் சொல்லிவிட்டால் அதற்குரிய சட்டங்கள் அடுத்து வரும். அவர் நீதமாக சொன்னாலும் சரி, அநீதியாக தலாக் சொன்னாலும் சரி, தலாக் என்று சொல்லிவிட்டால் அதற்குரிய சட்டங்களை அடுத்து என்ன செய்ய வேண்டும், பேண வேண்டும். எனவே கர்ப்பமாக இருக்கும் நிலையில் தலாக் சொல்லிவிட்டால் குழந்தையை பெற்றெடுப்பதுதான் அந்த தலாக்குடைய இத்தா. குழந்தை பெற்றுவிட்டால் அடுத்து இரண்டாவது தலாக்கை சொல்ல வேண்டும். இப்படி இத்தாவுடைய கணக்கை அடிப்படையாக கொண்டு தலாக் சொல்வது இது கட்டாய கடமை. எனவே தலாக் அத்தியாயத்தின் முதல் வசனத்தையும் அதேபோல் பக்ரா அத்தியாயத்திலே 229ஆம் வசனத்தையும் இது குறித்து நாம் என்ன செய்யலாம், எடுத்து பார்க்கலாம். பகரா அத்தியாயத்தின் 228ஆம் வசனம், அதேபோல் தலாக் அத்தியாயத்தின் முதல் வசனம். எனவே இப்படி ஹலாலான வழிமுறையில் அனுமதிக்கப்பட்ட மார்க்கத்தில் சொல்லப்பட்ட வழிமுறையில் சுன்னத்தான தலாக் என்று சொன்னால் என்ன? சுத்தமான நிலையில் தலாக் சொல்ல வேண்டும். சுத்தமான நிலையிலும் குளித்த பிறகுதான், அந்த பெண் குளித்த பிறகுதான் தலாக் சொல்ல வேண்டும். 2. 3, குளித்த பிறகு இல்லறத்தில் ஈடுபடாமல் தலாக் சொல்ல வேண்டும். அதேபோல் ஒரு நேரத்தில் ஒரே ஒரு தலாக் தான் மொழிய வேண்டும். இரண்டாவது தலாக்குக்கு இத்தா என்கிற அந்த காலகட்டம், அந்த அவகாசத்தை எதிர்பார்க்க வேண்டும். அது முடிந்த பிறகுதான் அடுத்த தலாக். எனவே இந்த விஷயங்களில் மாறு செய்தால், அதாவது மாதவிடாய் நேரத்தில் அசுத்தமாக இருக்கும் நிலையில் தலாக் சொன்னால், அல்லது சுத்தமடைந்த பின்பும் குளிப்பதற்கு முன்பே தலாக் சொல்லிவிட்டால், அல்லது குளித்த பின்பும் இல்லறத்தில் ஈடுபட்ட பிறகு உடலுறவு கொண்ட பிறகு தலாக் சொன்னால், அல்லது ஒரே சபையில் தலாக் தலாக் என்று ஒன்றுக்கு மேற்பட்ட தலாக் சொல்லிவிட்டால், இது எல்லாமே பிதஅத்தான வழிமுறை. எனவே சுன்னத்தான வழிமுறையை தான் கையாள வேண்டும் தேவைப்படும் பொழுது. சரி, அடுத்ததாக தலாக்குடைய வகைகள் என்ன என்று பார்த்தால், அடிப்படையாக தலாக் என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று தலாக் ரஜிஇ, இரண்டு தலாக் பாஇன் என்று சொல்வார்கள். தலாக் ரஜிஇ, தலாக் பாஇன். தலாக் ரஜிஇ என்று சொன்னால் என்ன? இந்த தலாக்கில் என்ன செய்யலாம்? கணவன் மீண்டும் மனைவியோடு தாராளமாக சேர்ந்து வாழலாம், எந்த ஒரு தடையும் கிடையாது. தாராளமாக சேர்ந்து வாழலாம், மீளலாம். எனவே இந்த தலாக்கை என்ன செய்யலாம்? மீட்கலாம், மீண்டும் சேர்ந்து வாழலாம். அதை தலாக் ரஜ்இ என்று சொல்வார்கள். தலாக் பாயின் என்று சொன்னால் என்ன? இருவரும் அந்த தலாக்கில பிரிந்து விடுவார்கள், அதில் அவர்கள் சேர முடியாது. சேர விரும்பினால் அதற்கு சில கண்டிஷன்ஸ் உண்டு, சில நிபந்தனைகள் உண்டு. அதுதான் தலாக்குன் பாயின், பிரித்து விடக்கூடிய தலாக் என்று சொல்லலாம். இருவரையும் பிரித்து விடக்கூடிய தலாக், இருவரையும் என்ன செய்யக்கூடாது, சேரக்கூடாது. எனவே தலாக் ரஜஇ, இந்த தலாக்கில் இருவரும் தாராளமாக சேர்ந்து வாழலாம், எந்த ஒரு தடையும் இல்லை. இரண்டாவது வகை தலாக் பாயின், இருவரையும் பிரித்து விடக்கூடிய தலாக். இதில் மீண்டும் சேர்வதாக இருந்தால் சில கண்டிஷன்ஸ் உண்டு, டைரக்டாக சேர முடியாது, தடை உண்டு. சரி, தலாக் ரஜஇ என்றால் எந்த தலாக் அது?
ஒரு நேரத்தில் ஒரே ஒரு தலாக் தான் சொல்ல வேண்டும் என்று சொன்னோம். எனவே அதில் முதல் தலாக் மற்றும் இரண்டாவது தலாக், மனைவிக்கு மூன்றே மூன்று தலாக் தான் சொல்ல முடியும். ஒரு ஆண் 3 தலாக் சொல்லிவிட்டால் பிரிந்து விடுவார்கள். அதில் முதலாவது தலாகும் இரண்டாவது தலாகும் தலாக் ரஜஇ ஆகும். இருவரும் தாராளமாக என்ன செய்யலாம், சேர்ந்து வாழலாம் மீண்டும். உதாரணத்திற்கு ஒருவர் ஒரு முறை தலாக் என்று சொன்னார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு முறைதான் தலாக் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து இரண்டாவது தலாக் சொல்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? 3 மாத விடாய் அவர் எதிர்பார்க்க வேண்டும். இந்த 3 மாத விடாய் என்கிற அந்த காலகட்டத்தில் இடையில் எப்போது வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், இந்த கணவர் மனைவியோடு சேர்ந்து விடலாம், சமாதானமாக சென்று விடலாம், எந்த ஒரு தடையும் கிடையாது சேர்வதற்கு. சரி, இந்த காலம் முடிந்து இரண்டாவது தலாகையும் சொல்லிவிட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது தலாக் சொன்ன பிறகு கூட அவருக்கு வாய்ப்பு உண்டு. அந்த 3 மாத விடாய் என்கிற அந்த காலகட்டத்திற்கு இடையில் எப்போது வேண்டுமானாலும் இவர் சேர்ந்து விடலாம். இதை தான் தலாக் ரஜஇ என்று சொல்வார்கள். சரியா? அதே மூன்றாவது தலாக் சொல்லிவிட்டால் என்ன செய்ய முடியாது, இருவரும் சேர முடியாது, இருவரும் பிரிந்து விடுவார்கள். எனவே முதல் தலாக்கு பிறகு சேரலாம், அந்த 3 மாத விடாய் என்கிற அந்த காலகட்டத்திற்கு உள்ளே, அதற்கு இடையே. அதேபோல் இரண்டாவது தலாக்குக்கு பிறகும் சேரலாம், ஆனால் அந்த 3 மாத விடாய் என்கிற இத்தாவுக்கு இடையிலே, அது முடிவதற்கு முன்னால். ஆனால் மூன்றாவது தலாக் சொல்லிவிட்டால் சேர முடியாது. எனவே முதல் தலாக், இரண்டாவது தலாக் தான் தலாக் ரஜ்இ எனப்படும். சரி, தலாக் பாயின், இருவரையும் பிரித்து விடக்கூடிய தலாக் எது? இது 2 வகைப்படும். இருவரையும் பிரித்து விடக்கூடிய தலாக் என்பது 2 வகைப்படும். ஒன்று பைனூனத்துன் சோரா, டெம்பரரி பிரிவது என்று சொல்வார்கள், அல்லது சிறிய பிரிவினை. பைனூனத்துன் குபுரா என்று சொன்னால் பெரிய பிரிவு. சிறிய பிரிவு என்று சொன்னால் என்ன? முதல் தலாக்குக்கு பிறகு இத்தாவுக்கு இடையே சேரலாம் என்று சொன்னோம். அல்லாஹ் அதை குறித்து தான் சொல்கிறான். இந்த இடைப்பட்ட காலகட்டத்திலே லா தத்ரி லஅல்லல்லாஹ் யுஹ்திசு பஅத ذلك அம்ரா, பக்ரா அத்தியாயத்தின் 229, 229. இதற்கு முன்பு சொன்ன வசனம் 228, அதனைத் தொடர்ந்து இரண்டாவது வசனம் தான். இந்த இடைப்பட்ட காலகட்டத்திலே ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு, இருவரும் சேர வாய்ப்புண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே இந்த முதல் தலாக் அல்லது இரண்டாவது தலாக் பிறகு தாராளமாக சேரலாம் என்று சொன்னோமே, எப்போது? அந்த இத்தாவுக்கு இடையே, இத்தா முடிவடைவதற்கு முன்னால், 3 மாத விடாய்க்கு முன்னால். அதே 3 மாத விடாய் என்கிற அந்த காலகட்டம் தாண்டி விட்டது என்று சொன்னால் என்ன செய்வது? முதல் தலாக் சொன்னார், தலாக் ரஜஇ சொல்லி அப்படி விட்டுவிட்டார். 3 மாதவிடாய் என்ன, 4 மாதவிடாய், 5 மாதவிடாய் என்று காலகட்டம் சென்று விட்டது.
இரண்டாவது தலாக்கும் சொல்லவில்லை, அப்படி விட்டு விட்டார். இப்போது என்ன செய்ய வேண்டும்? சேரலாமா வேண்டாமா, முடியுமா முடியாதா என்று கேட்டால் சேரலாம், அனுமதி உண்டு. ஆனால் டைரக்டாக சேரக்கூடாது, தடை. டைரக்டாக சேரக்கூடாது, தாராளமாக போய் சேர முடியாது. அதற்கு சில நிபந்தனைகள் உண்டு. என்ன நிபந்தனை? மீண்டும் நிக்கா செய்ய வேண்டும். முதல் தலாக் சொல்லி அப்படி விட்டு விட்டார். 3 மாதவிடாய் விட காலகட்டம் இத்தாவை தாண்டி விட்டது காலகட்டம். இப்படி இருக்க அந்த ஹஸ்பண்ட் டைரக்டாக வந்து சேர்ந்து விடலாமா என்று கேட்டால் இல்லை, சேர முடியாது. மாறாக இவர்கள் டெம்பரரியாக பிரிந்து இருக்கிறார்கள். இப்போது சேர்வதற்கு என்ன கண்டிஷன்? மீண்டும் நிக்கா செய்ய வேண்டும். அதை அறிஞர்கள் நிக்கா ஜதீத், புதிய நிக்கா என்று சொல்வார்கள். ஏற்கனவே நிக்கா செய்தவர்கள் தான், முழுசாக பிரியவில்லை, ஆனால் முழுசாக சேர்ந்தும் இல்லை, டெம்பரரியாக பிரிந்திருக்கிறார்கள். பைனுத்துன் சுகுரா, சிறிய பிரிவினை இது. மீண்டும் சேர்வதற்கு நிக்கா அவசியம். நிக்கா என்று சொன்னால் அந்த பெண்ணுடைய சம்மதம், இவருடைய சம்மதம், அந்த வலி இருப்பது, மகர் நிர்ணயிப்பது என்று மீண்டும் நிக்கா செய்து என்ன செய்யலாம், இருவரும் சேரலாம். அதே போல்தான் ஒருவர் ஒரு தலாக் சொன்னார், இரண்டாவது தலாக்கையும் சொல்லிவிட்டார். இரண்டாவது தலாக்கு பிறகு சேர வாய்ப்புண்டு. ஆனால் என்ன செய்ய வேண்டும்? இத்தாவுக்கு முன்பே சேர்ந்து விட வேண்டும், 3 மாதவிடாய்க்கு இடைப்பட்ட அந்த காலகட்டத்திலே. ஆனால் சேரவில்லை, அப்படி விட்டு விட்டார். 3 மாதவிடாய் என்கிற அந்த காலகட்டம் கடந்து சென்று விட்டது. இப்போது சேர விரும்பினால் சேர முடியுமா முடியாதா என்று கேட்டால் முடியும். ஆனால் நிக்கா ஜதீத், மீண்டும் நிக்கா செய்து சேரலாம். இது பைனுனத்துன் சுகரா, சிறிய பிரிவினை. பைனுனத்துன் குபுரா, பெரிய பிரிவினை என்று சொன்னால் என்ன? மூன்றாவது தலாக் சொல்லிவிட்டால் இது பெரிய பிரிவினையை உண்டாக்கிவிடும். பெரிய பிரிவினை என்று சொன்னால் என்ன? மூன்றாவது தலாக் அவர் வாயால் மொழிந்த பிறகு இருவரும் உடனே உடனே பிரிந்து விடுவார்கள், உடனே பிரிந்து விடுவார்கள். அதற்கடுத்து இருவரும் சேர முடியுமா முடியாதா என்று கேட்டால் டைரக்டாக வந்து தாராளமாக சேர முடியாது, மாறாக தடை உண்டு. மீண்டும் சேர்வதற்கு சில நிபந்தனைகள் உண்டு. என்ன நிபந்தனை? அந்த பெண் யதார்த்தமாக இன்னொரு நபரை அடுத்ததாக மனமுடித்து, இவர் மூன்றாவது தலாக் சொல்லிவிட்டார், இந்த கணவர் மூன்றாவது தலாக் சொன்ன இந்த கணவரை விட்டவர் பிரிந்து விடுவார்கள். அந்த பெண்மணி பிரிந்து அந்த 3 மாதவிடாய் என்கிற இத்தாவை முடித்த பிறகு என்ன செய்யலாம்? அந்த பெண்மணி இன்னொரு நபரை திருமணம் முடிக்கலாம். எனவே யதார்த்தமாக இன்னொரு நபரை திருமணம் முடித்து அந்த இருவரும் ஒன்று சேர்ந்து, அதாவது இல்லறத்தில் ஈடுபட்டு பிறகு யதார்த்தமாக இந்த இருவரும் பிரிந்து விட்டார்கள். அதாவது இந்த பெண்மணியும் அந்த பெண்மணி இரண்டாவது கணவரும் இருவரும் பிரிந்து விட்டார்கள்.
தலாக் சொல்லியிருப்பார், அது இந்த பெண்மணி ஹுலா வாங்கி, அல்லது அவர் இறந்து விட்டார், அந்த ஹஸ்பண்ட், இரண்டாவது ஹஸ்பண்ட் இறந்து விட்டார். எனவே இப்போது அந்த பெண்மணி என்ன செய்யலாம்? அந்த முதல் கணவர் 3 தலாக் சொன்ன அந்த முதல் கணவரை மீண்டும் மணமுடிக்கலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுமதிக்கிறான். அதே தலாக் தொடர்பான 228ஆம் வசனத்திலிருந்து அப்படியே தொடர்ந்து படித்து பாருங்கள். தலாக் தொடர்பான பல சட்டங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து அந்த வசனங்களிலே குறிப்பிடுகிறான். எனவே இப்படி அந்த பெண்மணி யதார்த்தமாக இன்னொரு நபரை மணமுடித்து அந்த நபர் தலாக் சொல்லியோ அல்லது இந்த பெண்மணி ஹுலா வாங்கியோ பிரிந்து விட்டாலோ அல்லது அந்த ஹஸ்பண்ட் இறந்து விட்டாலோ தலாக் சொன்ன அந்த முதல் ஹஸ்பண்டோடு இவர்கள் மீண்டும் திருமணம் செய்யலாம். இது இல்லாமல் என்ன செய்ய முடியாது, இருவரும் ஒன்று சேர முடியாது, நிக்கா செய்ய முடியாது, ஹராம். இந்த ப்ரொசீஜர் இருந்தால் மட்டுமே அது ஹலால். ஆனால் இதுவும் என்ன, யதார்த்தமாக நடக்க வேண்டும், பிளானிங் செய்யக்கூடாது. பிளான் செய்து இப்படி செய்வது ஹராம். சில மக்கள் என்ன செய்கிறார்கள், பழைய ஹஸ்பண்டோடு சேர்த்து வைப்பதற்காக நாங்கள் நிக்கா செய்து இல்லறத்தில் ஈடுபட்டு அடுத்து தலாக் கொடுப்போம், அடுத்து நீங்கள் அந்த பழைய ஹஸ்பண்டோடு சேர்ந்து விடுங்கள், நிக்கா செய்து கொள்ளுங்கள் என்று பிளான் செய்து செய்வார்கள் ஹலாலா என்கிற பெயரிலே. இது தவறான வழிமுறை. இப்படி செய்பவர்கள் தவறு செய்கிறார்கள். எனவே அந்த வழிமுறை ஹராமானது என்பதை புரிந்து கொண்டு யதார்த்தமாக இப்படி நடந்தால் ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அனுமதி உண்டு சேர்வதற்கு. ஆனால் பிளானிங் படி செய்வது தவறாகும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இது தலாக்குடைய வகைகளும் தலாக்குடைய சரியான வழிமுறையும் தவறான வழிமுறையும் ஆகும். இன்ஷா அல்லாஹ் தலாக் தொடர்பான மேலும் பல சட்டங்களை அடுத்தடுத்த வகுப்பிலே நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.